Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது மகாவிஷ்ணுவோட பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு. கும்பாபிஷேகம் ஜூன் 2ன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு விவேக் நகர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இந்த கோயில் வரைக்குமே வந்து ஈஜிபுரா அந்த டெட் எண்டு வரைக்குமே லைட்டு போட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ராமர், சீதை, அனுமன், லக்ஷ்மணனோட சீரியஸ் லைட் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே வந்து ஆடம்பரமாக இருக்குது, பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இங்கே வந்து நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன கடைங்கள்லாம் வந்து அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து இருக்குது. இந்த மாதிரி டைமில் தான் அவங்களுக்கும் பிஸ்னஸ்ஸு. நிறைய ஈட்டபிள்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி டாய்ஸுங்க, ஃப்ளவர்ஸுங்க, மேந்தி எல்லாம் போட்டுட்ருக்காங்க. வேறு என்ட்ரன்ஸ் எல்லாம் பாருங்கள். இங்கே வந்து தச அவதாரம், அதாவது 10 அவதாரம் மகாவிஷ்ணுவோட அவதாரத்தை வந்து 25 மீட்டர் 25 மீட்டருக்கு ஒரு ஒரு இது அவதாரமாக வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே தான் வந்துட்டு நம்ம போகிற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எடுக்கும்போது நைட்டு 10 o'clock. அப்பவும் ஜனங்க அவ்வளோ பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது, ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் இல்லை. க்ரௌடு இருந்தாலும் வந்து அவ்வளோ அழகாக வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது கோயில் உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸு பாருங்கள். இப்போ என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு, உள்ளே போயிட்டுருக்குறோம். ஓமெல்லாம் பூஜை ஆகிட்டுருக்கு, கலச பூஜைலாம் ஆகிட்டுருக்கு. ஸோ ஜூன் 2 வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு அமக்கலமாக நடந்துட்டுருக்கு பூஜை வந்துட்டு. ஆனால் வந்து ஃபுல் ஸ்டாச்சு வந்து நமக்கு தெரியல, மேக்ஸிமம் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஜனங்க உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. இது கோயில் உள்ளேயே வந்துட்டு பண்ணிகிட்ருக்க பூஜைங்க. ஸோ எவ்வளோ நேரம் வரைக்கும் நைட்டு நடக்கும்னு தெரில. ஏன்னா நாளைக்கு வந்து கும்பாபிஷேகம் இருக்கிறதுனால நைட்டு வரைக்கும் நடக்குமா என்னன்னு தெரியல. ரொம்பவே அசத்தலாக இருக்குது, அமக்கலமாக பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சி. நிறைய பேர் வெளியூர்லேருந்தெல்லாமே வந்துட்டுருக்காங்க. பஸ்ஸுங்களெல்லாம் நிறைய பேர் வந்துன்னு போயிட்டுருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு அந்த பாருங்கள் சாமியோட இது வந்து தெரியுது. அதாவது எல்லாம் பந்தல் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து வியூ வந்து நமக்கு தெரியல, அவ்வளோதான், ஆஃப் இது தான் தெரியுது. ஸோ நம்மளுக்கு அந்த பாதம் வரைக்கும் தெரிஞ்சுது, அவ்வளோதான். ஃபுல்லாக அவ்வளோ அழகாக வந்துட்டு உள்ளேயும் வந்து தச அவதாரத்தில் வந்துட்டு அப்படியே வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நைட்டு டைமுன்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து இருட்டாக தெரியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர் பண்ணியிருக்கேன். நாளை கும்பாபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து தேரும் வந்து ரெடியாக இருக்குது. சாமி ஊர்வலத்துக்காக தேரும் வந்து ரெடியாக நிற்க வச்சுருக்காங்க. குதிரையோட ரதம் வந்து அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
பாருங்க, வெளியில் வந்து அந்த தூண் வந்து தெரியுது. ஸோ பூஜைலாம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் வந்து இங்கே வந்து ட்ரெஸ் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து போர்ட்லேயே வந்து போட்டிருக்காங்க. சுடிதார் போட்டுன்னு வந்தால் துப்பட்டாவோட வரணுன்ட்டு, அதே மாதிரி சாரியோட வரணும். Half skirt, jeans pant, T-shirt, half knicker இந்த மாதிரிலாம் போட்டிருந்தா உள்ளே வந்து அலோடு இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.